நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Alagar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்ட்லையும் சரி, ரசிகர்கள் மத்தியிலையும் சரி, இன்னைக்கு அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா good bad ugly படத்தை பற்றி தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரீசரும் ஃபர்ஸ்ட் சிங்கிளும் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தி இருக்கு. இந்த படத்தோட ட்ரீசர்ல பார்த்தீங்கன்னா ஒரு டானா என்ட்ரி ஆகிற அஜித் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு மாசா கிளாஸா சும்மா தெறிக்க விட்டுருக்காப்புல. அதுலயும் இப்போ வந்திருக்க இந்த OG sambavam song, அது அதுக்கு மேல அந்த மாசான வரிகள்ல ஜிவிஎம்மோட மியூசிக் சேர்ந்து சும்மா அப்படியே மிரட்டுது. அதுலயும் இந்த படத்தோட டைரக்டர் ஆதிக்கு வந்து ஒரு ஹை பிச்சில் வந்து ஏகே அப்படின்னு கத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு. ரசிகர்கள் அந்த படத்தை வந்து பெருசா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்த அஜித்தோட படம் அந்த அளவுக்கு பெருசா எதிர்பார்த்த அளவுக்கு போகல. ரசிகர்கள் வந்து இது மாதிரி ஒரு மாசா கிளாஸா ஒரு என்டர்டைன்மெண்டான படம் தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ரசிகர்களுக்கான படமா தான் இருக்கும். அதனால பெருசா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு கொரியன் படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லி ஒரு டாக் இருக்கு. உண்மையாவே இந்த படம் கொரியன் படத்தோட ரீமேக்கா, இல்ல அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு எதுவும் சம்பந்தம் இருக்கா, இல்ல இந்த படத்தோட கதை தான் என்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இந்த கொரியன் படத்தை பத்தி ஷார்ட்டா பார்த்துடலாம். இந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா the gangster the cop the devil. இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ஹீரோவா பார்த்தீங்கன்னா நம்ம கொரியன் தலை டான்லி தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேங்ஸ்டாருக்கும் ஒரு போலீஸுக்கும் ஒரு சீரியல் கில்லருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இந்த படம். இந்த good bad ugly வந்து கேங்ஸ்டார் படத்தோட ரீமேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்க அப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு படத்துக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கு. அது என்னென்னு பார்த்துடலாம். முதல் டைட்டில் இருந்து போயிடலாம். இந்த கொரியன் படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா the gangster the cop the devil. The gangster don கெட்டவன், த காப் போலீஸ் நல்லவன், த டெவில் ரொம்ப ரொம்ப கெட்டவன், சைக்கோ கில்லர். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டவன், ஒரு நல்லவன், ஒரு கேடு கெட்டவன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா good bad ugly. Good நல்லவன், பேட் கெட்டவன், அக்லி ரொம்ப ரொம்ப கெட்டவன். இந்த ரெண்டு டைட்டிலுமே பார்த்தீங்கன்னா பார்க்க ரெண்டுமே ஒன்றா இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நம்ம டான்லி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் உடம்பு ஃபுல்லாக பச்சை குத்தி இருப்பாப்புல. இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அஜித் கையெல்லாம் ஃபுல்லாக பச்சை குத்தி இருக்காப்புல. உடம்புல இருக்கான்னு தெரியல, ஆனால் கையெல்லாம் ட்ரீசரில் தெரியும், கையெல்லாம் பச்சை குத்தி இருப்பாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயில் சீனு ரெண்டு படத்துலையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஜெயில் என்ட்ரி சீனு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். அப்புறம் ரெண்டு படத்துலையுமே வந்து ஹீரோ வந்து டான். இப்படி நிறைய ஒற்றுமைகள் இருக்கும். இந்த படம் தான் அந்த படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இது வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது. ட்ரெய்லரை பார்த்துட்டு வேணா என்ன இருக்குன்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்லிடலாம். ஆனால் கிட்டத்தட்ட பார்க்க அப்படி தான் தெரியுது. ஆனால் என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த படத்தோட ரீமேக்காக இருக்காது. இது வந்து அந்த படத்தோட ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு இதை ஒரு ஐடியா மட்டும் எடுத்துட்டு இதை வந்து வேற மாதிரி பண்ணியிருக்கலாம். அதாவது நம்ம தலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு இன்னும் மாசாக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்படி பண்ணியிருந்தா ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு விருந்தாக தான் இருக்கும். எது எப்படியோ, ஆனால் ஏகே சம்பவம் ஏப்ரல்ல இருக்கு.